அதில் முனிசு, காலையில் எப்படி இந்த குளிரில் இருந்துச்சு வரா?
என்ன? என்ன செய்ய, வேற வழி இல்லைல்ல.
ஏம்ல அப்படி சொல்லுதா?
ஆமாம், இந்த ஏற்கனவே இந்த வாரத்தில் ரெண்டு நாள் மழை பெய்யுதுன்னு லீவ் போட்டாச்சு பார்த்துக்கா.
ஆ.
இன்றைக்கும் இன்னும் லீவ் போட்டாச்சுன்னா கல்யாணம் வேறு முடிஞ்சிட்டு பார்த்துக்கா.
ஆ.
எத்தனை நாள் லீவ் போட?
ஆ.
அதனால் எப்படி இருந்தாலும் பரவாயில்லன்னு வேலைக்கு வந்து தான் ஆகணும்.
சரி சரி.
வேறு வழி இல்லாமல் கிளம்பி வந்தாச்சு. என்ன செய்ய, காலையில் குளிர தான் செய்யுது.
ஆ. ஆ.
காற்றுல துண்டை இறுக்கி கட்டிக்கிட்டு ஒரு சட்டைக்கு ரெண்டு சட்டையை மாற்றி மாற்றி போட்டுக்கிட்டு வந்துட வேண்டியது.
ஆ. ஆ.
என்ன செய்ய என்ன செய்ய, பொழப்பு தான் தெரிஞ்சு போச்சு.
ஆ.
பிறகு என்ன செய்ய முடியும்?
எத்தனை மணிக்கு எந்திப்பா நீ காலையில்?
நாலு மணிக்கு எந்திரிப்பேன் பார்த்துக்கா.
ஆ.
நாலு மணிக்கு முழிப்பு வந்துடும், தூக்கமே வராது.
சரி சரி.
பிறகு ஒரு நாலரை போல் பாத்ரூம் போயிட்டு பல்லு விளக்கிட்டு ஒரு நாலே முக்கால் போல் கிளம்பி வந்துடுவேன்.
ஆ. ஆ.
கரெக்டாக அஞ்சே கால் அஞ்சு இருபதுக்கு இந்த கருவேலங்குளத்துக்கு வந்துடுவேன்.
கருவேலங்குளத்துக்கு வந்துடுவானே?
ஆமாம், அங்கே வந்த பிறகு தான் உயிரே வரும்.
அங்கேருந்து இங்கே ஆறு மணிக்கு. ஏன் வேணா அப்படி சொல்லுதா?
அங்கேருந்து இங்கே கருவேலங்குளம் வர வரைக்கும் ஒரே குளிர் பார்த்துக்கா.
ஆ.
ஏன் வேலைக்கு வரமோன்னு இருக்கும்.
அப்படி தான் இருக்கும்னா காலையிலே.
காலையில் என்ன டெய்லி ஒரு நாள் இல்லை, டெய்லியும் அப்படி தான் இருக்கும்.
ஆ.
என்ன செய்ய, வேறு வழி கிடையாது.
ஆனால்.